வரவேற்பது? அல்லாஹ் கொடுத்த அருள் பொருந்திய மாதம், அல்லாஹ் உடைய பரக்கத் பொருந்திய மாதம். சஹாபாக்கள் எல்லாம் எப்போது இந்த மாதம் ஏற்படும் என்று காத்து கொண்டிருந்த மாதம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கு இந்த மாதம் வருவதற்கு முன்னாலேயே இந்த மாதத்தை குறித்த அறிவுரைகள், இந்த மாதற்குரிய மாதத்திற்குரிய தயாரிப்புகளை கொண்டு வரவேற்ற இந்த ரமதானுடைய மாதத்தை நாம் எப்படி வரவேற்பது? ஹுத்வத்துல் ஊலா லில் அமல், அமல்களிலே நாம் செய்ய வேண்டிய முதல் அமல் இந்த ரமதானுக்கு முன்னால் எம்மை தயார்படுத்திக் கொள்வது அத்தௌபா, பாவ மன்னிப்பு, அல்லாஹ்வின் பக்கம் திரும்புதல். எல்லா பாவங்களையும் விட்டு செய்து கொண்டிருக்கக்கூடிய பாவங்கள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் அதை இந்த நிமிடத்தில் அல்லாஹ்விற்காக ரமதானை எதிர்பார்த்து விடுகிறேன். விட்டது விட்டதுதான். ரமதானுடைய மாதத்திற்கு முன்னால் ஆரம்பித்த இந்த செயல் என்னுடைய மறுமை வரை நீடிக்கும் என்ற உறுதியை அல்லாஹ்விற்கு கொடுத்தல் அத்தௌபா, அல்லாஹ்வின் பக்கம் அர்ருஜூ இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் திரும்புதல். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு விடுவோம் இருக்கிறீங்களா? இன்ஷா அல்லாஹ் எல்லா பாவங்கள் குற்றங்கள் எதுவாக இருந்தாலும், அது புறம் பேசுவதாக இருந்தாலும், பொய் பேசுவதாக இருந்தாலும், பிறருடைய உள்ளங்களை காயப்படுத்துவதாக இருந்தாலும், பிறரை தாழ்வாக பார்க்கக்கூடிய பார்வையாக இருந்தாலும், அந்நிய பெண்களை பார்த்தல், ரசித்தல், பேசுதல், அல்லது அவர்களோடு இணையதளங்களில் சேட்டிங் செய்தல், என்ன பாவமாக இருந்தாலும் அதை ஹராம் என்ற நிலையிலும் நாம் செய்து கொண்டிருந்தால் அல்லாவிற்காக இந்த ரமதானுடைய நன்மையின் மாதம் வருவதற்கு முன்னால் யார் அதை விடுகிறார்களோ, விட்டு அல்லாஹ்விடத்திலே உறுதி கொண்டு சுத்தமான நிலையில் இந்த ரமதானை அடைகிறார்களோ அவர்கள்தான் ரமதானை வரவேற்பதற்கு தயாரானவர்கள். இவர்களுடைய பெயரும் அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி வரவேற்றார்களோ, சஹாபாக்கள் எப்படி இந்த ரமதானுடைய மாதத்தை கண்ணியப்படுத்தி வரவேற்றார்களோ அவர்களுடைய பட்டியலில் சேர்க்கப்படும் இன்ஷா அல்லாஹ். அதற்கு தயாராகுதல் தான் ரமதானுடைய மாதத்தை வரவேற்பதற்கு நாம் செய்யக்கூடிய முதல் காரியம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ் இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். வரம்பு மீறி பாவம் செய்த என் அடியார்களே, வரம்பு மீறி பாவம் செய்த, சொல்லுங்கள், வரம்பு மீறி பாவம் செய்த பாவிகளே நல்லா சொல்லல. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் வரம்பு மீறி பாவம் செய்த பாவிகளே அழைக்கல, யா முதுனிபூன்னு சொல்லல. வரம்பு மீறி பாவம் செய்த என் அடியார்களே, உங்களுக்கு இன்னும் காலம் இருக்கு என் அடியார்களா வாழ்றதுக்கு. குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். அல்லாஹ்வுடைய அருளில் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். அல்லாஹ் என்னுடைய பாவங்களின் மூட்டைகளை மன்னிப்பானா, இவ்வளவு குற்றங்களை செய்து விட்டேனே, மீண்டும் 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 அல்லாஹ்விற்கு வாக்குறுதி கொடுத்து பாவங்களை தொடர்ந்து விட்டேனே, அல்லாஹ் என்னை மன்னிப்பானா என்ற எண்ணம் வேண்டாம். லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ் இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ. அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பை தேடினால் உங்களுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். சுப்ஹானல்லாஹ். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ. ஏன்? இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் அழுத்தி சொல்லுகிறான், அவன்தான் பாவங்களை மன்னிக்க கூடியவன், அவன்தான் அருளாளன். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லல்லாஹு அஷத்து ஃபர்ஹன் பிதௌபத்தி அப்தி. இந்த நேரத்தில் இந்த தௌபாவை நாம் செய்தால் இந்த சபையை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மகிழ்ச்சி அடைவான் இன்ஷா அல்லாஹ். லல்லாஹு அஷத்து ஃபர்ஹன் பிதௌபத்தி அப்தி. ஒரு அடியான் அல்லாஹ்வை நோக்கி திரும்பும் பொழுது அல்லாஹ் அளவற்ற அதிகமான மகிழ்ச்சியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடைகிறான். எப்படி? ஒரு மனிதன் பாலைவனத்திலே பயணம் செய்கிறான், தன்னுடைய உணவோடும் பானத்தோடும் ஒரு மரத்தின் நிழலிலே ஓய்வெடுக்கிறான். சிறிது நேரத்திற்கு பிறகு விழித்து பார்க்கிறான், அவனுடைய வாகனமும் இல்லை, அவனுடைய உணவும் இல்லை, அழிந்து விட்டோம் என்ற மரணத்துடைய எண்ணத்தில் மரணம்தான் என்று அவன் உறங்குகிறான். மீண்டும் விழித்து பார்த்தால் அவனுடைய தலைமாட்டின் அருகில் அந்த வாகனமும் உணவும் அந்த பாலைவனத்திலே கிடைத்து விடுகிறது. கிடைத்த மகிழ்ச்சியில் மின் ஷித்தத்தில் ஃபரஹி, அதிகமான மகிழ்ச்சியில் அல்லாஹும்ம அன்த அப்தி வ அன ரப்புக் மஅதல்லாஹ், யா அல்லாஹ் நீதான் என்னுடைய அடிமை, நான் உன்னுடைய ரப்பு என்று மகிழ்ச்சியிலே என்ன வார்த்தை பேசுகிறோம் என்று தெரியாமல் மகிழ்ச்சி அடைந்து விடுகிறான். சொல்லை சொல்ல சொல்ல சொல்லக்கூடிய உதாரணத்தை பாருங்கள். என்ன வார்த்தை பேசுகிறோம் என்று கூட தெரியாத அளவிற்கு அவனுடைய மூளை மயக்கடிக்கப்பட்டு மகிழ்ச்சி அதிகமாகி விடுகிறது. இவன் எப்படி மகிழ்ச்சி அடைவானோ, கிடைத்த வாகனம் கிடைத்து விட்டால், தொலைத்த வாகனம் கிடைத்து விட்டால், அதைவிட பாவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அடியான் அல்லாஹ்வை நோக்கி திரும்பும் பொழுது அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். ரப்பை மகிழ்ச்சி அடைய செய்ய வேண்டுமா இல்லையா என்று நாம் இம்மை முடிவு செய்து கொள்வோம். அல்லாஹ்விற்காக பாவங்களை குற்றங்களை விட்டு முழுவதுமாக பாவ மன்னிப்பை தேடி அல்லாஹ்வை நோக்கி திரும்புவோம் ரமதானுடைய மாதம் எம்மை அடைவதற்கு முன்னால். இரண்டாவது, தொழுகையை சரியான முறையில் அதனுடைய நேரத்தோடு ஜமாஅத்தோடு நிறைவேற்றுதல். இது எல்லா மாதங்களையும் இருக்கணும். ஆனா ரமதானுடைய மாதங்கள்ல அதிகம் அதிகம் பேணப்பட பேணப்பட பேணக்கூடிய விஷயத்திற்கு ரமதானுடைய மாதம் முடிவதற்கு வருவதற்கு முன்னாலேயே தயாராக வேண்டும். ஜமாஅத்தோடு தொழுகையை தொழுதல், நேரங்களை பேணி தொழுகையை தொழுதல், பள்ளியிலே சென்று தொழுகையை தொழுதல், இது போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களுடைய குணமாக ஆக்கிய இந்த குணங்களை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்துதல். இந்த நேரத்தில் இருந்து இன்ஷா அல்லாஹ் உறுதியேற்போம். ரமதான் முடியக்கூடிய ரமதான் ரமதானை அடையும் வரை, அதற்கு பிறகு தொடர்ச்சியாக ஜமாஅத்துடைய தொழுகைகளை விடமாட்டோம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். குறிப்பாக ஃபஜ்ருடைய தொழுகை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அருள் செய்யும். ஃபஜ்ருடைய தொழுகை ஜமாஅத்தோடு நிறைவேற்றப்பட வேண்டும். ஒரு மூமினுடைய வாழ்க்கையில் அவன் தனக்கு விதித்துக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான கடமை அது. அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிப்பானா. யார் ஃபஜ்ருடைய தொழுகையுடைய ஜமாஅத்திலிருந்து விலகுகிறார்களோ அவர் முனாஃபிக் தான். அவர் முனாஃபிக்கா இருப்பார்லாம் கிடையாது, அவர் முனாஃபிக் தான், நயவஞ்சகர் தான். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நயவஞ்சகர்களுக்கு தான் சிரமமான தொழுகை ஸலாத்துல் ஃபஜ்ரி வ ஸலாத்துல் இஷா. இஷாவுடைய தொழுகையும் ஃபஜ்ருடைய தொழுகையையும் நிறைவேற்றுவது நயவஞ்சகர்கள் முனாஃபிக்குகளுக்கு தான் சிரமமான தொழுகை. யாரும் ஆனா இன்னைக்கு லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லிக் கொண்டு மார்க்க பிரச்சாரம் செய்யக்கூடிய, மார்க்கத்தை படிக்கக்கூடிய, மூமினாக எம்மை எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய, இப்ப இறந்தா சொர்க்கம் தான்ப்பான்னு கன்ஃபார்ம் ஆகி நம்மளே வாழக்கூடிய எமக்கு ஃபஜ்ருடைய ஜமாஅத் சிரமம். ஒரு அழகான ஒரு ஆடை பார்த்திருப்பீங்க போன்கள்ல. ஒரு ஆள் நல்ல எக்ஸசைஸ் செய்வார், நல்ல எக்ஸசைஸ் செய்வார். நாற்பது கிலோ, ஐம்பது கிலோ, அறுபது கிலோ, நூறு கிலோ, நூத்தி ஐம்பது கிலோ பாடியை பார்த்தீங்கன்னா ஆம் ஆர்ம்ஸ்ல இருந்து நெக்ல இருந்து எல்லாமே ரொம்ப ஷார்ப்பா இருக்கும், ரொம்ப பயங்கரமா இருப்பார் ஆள் பார்க்கறதுக்கு. நாற்பது நானூறு கிலோவை கையால தூக்குற ஒரு பேரு வீரர் கிடையாது. அந்த ஆள் என்ன வரணும், நாற்பது நானூறு கிலோவை கையால தூக்குற ஒரு பேரு வீரர் கிடையாது. அவர் பெரிய பலசாலி கிடையாது. உண்மையான பலசாலி யாருன்னா ஃபஜ்ருடைய அதானுடைய சப்தத்திற்கு பிறகு அந்த கிலோ ஒரு எண்ணெய் ஒரு வெயிட்டே இல்லாத தன்னுடைய பில்லோவை யார் நகர்த்துறாரோ அவர்தான் உண்மையான வீரர். அவர்தான் உண்மையான வீரர். நானூறு கிலோவை தூக்கிட்டு என் பாடியை பார்த்தியா, என்னோட நெக்க பார்த்தியா, என்னுடைய சிக்ஸ் பேக்கை பார்த்தியான்னு சொல்ற ஒரு பேர் வீரர் கிடையாது. யார் ஃபஜ்ருடைய அதானுடைய சப்தத்துக்கு பிறகு அந்த பில்லோவை தூக்கி போடுறாங்களே அவர்தான் உண்மையான வீரர், அவர்தான் உண்மையான முஃமின். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வாக்கியத்தை கொடுக்கட்டும். அல்லாஹ் ஃபஜ்ருடைய தொழுகை மிக முக்கியமான தொழுகை, நயவஞ்சகருடைய அடையாளம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். ஃபஜ்ருடைய தொழுகையை விடுவது, யார் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுகிறாரோ அன்றைய தினத்துடைய பாதுகாப்பை அல்லாஹ் எடுத்துக் கொள்வார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. யார் ஃபஜ்ருடைய தொழுகைக்கும் இஷாவுடைய தொழுகைக்கும் அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய நன்மைகளை அறிந்தால் தவண்டாவது அந்த தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றுவார்கள். யார் பள்ளியிலே முதல் சஃபிலே இருக்கக்கூடிய நன்மையை அறிந்தால் சீட்டு குலுக்கி போட்டு அதான் சொல்வதற்கும் பள்ளியிலே முதல் சஃபிலே தொழுவதற்கும் உரிய நன்மையை அறிந்தால் சீட்டு குலுக்கி போட்டு யார் முதல்ல போறதுன்னு சொல்லி முடிவு செய்வார்கள். இது போன்ற நன்மையான காரியங்கள், தொழுகை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேணுதல், சரியான முறையில் ஜமாஅத்தோடு தொழுகையை தொழுதல். அப்படியே ஜமாஅத்து விட்டாலும் வீடுகளிலே தொழக்கூடிய பழக்கத்தை விட்டு விலகி, ஜமாஅத்து விட்டுருச்சேன்னு சொல்லி வீட்டுல தொழாதீங்க, மீண்டும் பள்ளியில வந்து தொழுங்க. ஜமாஅத்து விடுபட்டு போச்சே ஏதோ காரணத்தால ஜமாஅத்து விடுபட்டு போச்சேன்னு சொல்லி வீடுகளில் தொழக்கூடிய பழக்கத்தை நிறுத்திக் கொள்ளுங்கள். எந்த ஜமாஅத்து தவறான முறையில் விடுபட்டாலும் பள்ளியில போய் அந்த தொழுகையை தொழணும் நியத்து வைங்க. ஏன்? அப்பதான் உங்களுக்கு அது அது வழக்கமாகும். நீங்க வீடுகளில் தொழுறான்னு சொல்லி ஆரம்பிச்சீங்க, ஷைத்தான் நீ தொழுது வரலாம் வீட்டிலேயே தொழுதுகளான்னு சொல்லி ஆக்கிக் கொள்வார் ஃபர்தான தொழுகைகளை. அதனால தொழுகைகளை சரியாக பேணக்கூடிய வழக்கத்தை ரமதானுடைய மாதத்திற்கு முன்னால் கொண்டு வருதல் ரமதானை வரவேற்கக்கூடிய இரண்டாவது அம்சம். இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். மூன்றாவது, நஃபீலான தொழுகைகளை தொழுது கொண்டு ரமதானுடைய இரவுகளிலே நிற்பதற்கு தயாராகுதல். கியாமுல் லைல் ரமதானுடைய இரவுகளில் மட்டும் அல்லாஹ் கடமையாக்கிய ஒரு தொழுகை அல்ல, ரமதானிலே சிறப்புப்படுத்தப்பட்டது. மற்ற மாதங்களிலும் மூமின்களுடைய வழக்கம் அது. தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜிஇ யத்ஊன ரப்பஹும் ஹௌஃபன் வ தமஆ. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றார், மூமின்களுடைய பண்பு என்னவென்றால் இரவிலே அவர்கள் தூங்கினால் அவர்களுடைய முதுகு படுக்கையிலிருந்து இரவுடைய ஓரங்களில் எழுந்துவிடும். அவர்களுடைய முதுகு படுக்கையில் ஒட்டி இருக்காது. அல்லாஹ்வை அச்சத்தோடும் ஆதரவோடும் இரவுடைய நேரங்களில் அழைத்துக் கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களுடைய தன்மையாக சொல்கிறான், வபில் அஸ்ஹாரி ஹும் யஸ்தக்ஃபிரூன். அவர்கள் இரவு சஹருடைய நேரங்களில் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடிக் கொண்டிருப்பார்கள். மூமின்களுடைய தன்மை அது. இதுவெல்லாம் யாரோ இந்த தன்மை அல்ல, மூமின்களுடைய தன்மையான இயற்கை பண்பாக அல்லாஹ் சொல்லுகிறான். ஆனா நமக்கு இது ரமதான்ல மட்டும்தான் ஏதோ கடமைங்கிற மாதிரி, மற்ற மாதங்கள்ல இதுவெல்லாம் அவுலியாக்கள் பெரியாக்களுக்கு உள்ளதுப்பா, நமக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, நம்ம யாரோ தொழு அஞ்சு வக்து தொழுகை நமக்கு சிரமமா இருக்குங்கிற அளவுக்கு போய்கொண்டிருந்தால் நம்ம முஸ்லீமா தான் இன்னும் இருக்கிறோம். மூமினுடைய தரத்துக்கு முயற்சியே செய்யணும்னு அர்த்தம். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மூன்றாவது இரவிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான். இறங்கி வந்து அல்லாஹ் கேட்கிறான், யாராவது என்னை அழைப்பவர்கள் இருக்கிறார்களா? பதிலளிக்கிறேன். மன்னிப்பை தேடுபவர்கள் இருக்கிறார்களா? மன்னிப்பை கொடுக்கிறேன். அவர்களுடைய தேவைகளை கேட்பவர்கள் இருக்கிறார்களா? தேவைகளை நிறைவேற்றுகிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு இரவும் அழைத்துக் கொண்டே இருப்பான். நமக்கு இப்ப நாளைக்கு மூணு மணிக்கு வாங்க, உங்களுடைய கடன் நிறைவேற்றிடுறேன், அல்லது உங்களுக்கு ஒரு பத்து லட்சம் கடன் கொடுக்குறேன்னு சொன்னா தூங்காம உட்கார்ந்து தூங்காம உட்கார்ந்து காத்து கொண்டிருப்போம், அப்படித்தானே? அல்லது என்னுடைய ஒய்ஃபோ என்னுடைய குழந்தைகளோ ஏர்போர்ட்ல ரெண்டு மணிக்கு வருதுன்னு சொன்னா அந்த சந்தோஷத்துல தூங்காம காத்து கொண்டிருப்போம். ஆனால் படைத்த ரப்புல் ஆலமீன் முதல் வானத்திற்கு எமக்காக வருகிறான் என்றால் நமக்கு சூரியன் உதயமானதுக்கு பிறகுதான் முழிப்பே வருதுன்னு சொன்னா ஈமானை சோதித்துக் கொள்ளுங்கள், இறை நம்பிக்கையை பரிசீலனை செய்து கொள்ளுங்கள், மீண்டும் ஈமானை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். நஃபிலான வணக்கங்கள் மூலமாக ரமதானுடைய மாதம் வருவதற்கு முன்னால் எம்மை தயார்படுத்துதல். கியாமுல் லைல், ஸலாத்து துஹா, துஹாவுடைய தொழுகை, சூரியன் உச்சத்திற்கு வருவதற்கு முன்னால் தொழக்கூடிய ஸலாத்து துஹா, துஹாவுடைய தொழுகை, கியாமுல் லைலுடைய தொழுகை. இந்த தொழுகைகளை பேணி பாதுகாத்து ரமதானுடைய மாதத்திற்கு முன்னால் தொழுது எம்மை தயார்படுத்துதல். நான்காவது, குர்ஆனோடு உள்ள தொடர்பை அதிகப்படுத்துதல். நமக்கு என்ன, ரமதானுடைய மாதம் வந்தாதான் அவருக்கும் குர்ஆனுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை யாருமே பிரிக்க முடியாத மாதிரி குர்ஆனோட இருப்பார். குர்ஆன்லாம் வீட்டுல பாத்தீங்கன்னா அலமாரில இருந்து தூசி தட்டப்பட்டு டேபிள் மேல இருக்கும். ரமதானுடைய மாதம் வந்துருச்சுன்னா, ரமதான் முடிஞ்சிருச்சுன்னா அப்படி பேக் போட்டு மேல பத்திரமா தங்க கவர்ல மூடி வச்சு மேல வச்சிருவாங்க. யாரும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனை இறக்கிய நோக்கத்தை செயல்படுத்தக்கூடிய சமூகமாக இன்னும் நம்முடைய சமூகம் மாறவில்லை. இல்ல மஷா அல்லாஹ். குர்ஆன் ஒரு மூமினுடைய வாழ்க்கையில் அவனோடு இருக்கக்கூடிய ஒன்று. அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன சொன்னார்கள்? அவர்களுடைய வாழ்க்கை குர்ஆனாக இருந்தது. ஒரே வார்த்தை, அவர்களுடைய வாழ்க்கை குர்ஆனாக இருந்தது. நபிமார்கள் நாளை மறுமையிலே முறையிடுவார்கள் அல்லாஹ்விடத்திலே, யா ரப் இன்ன கௌமி இத்தகது ஹாதல் குர்ஆன மஹ்ஜூரா. யா அல்லாஹ், என்னுடைய சமூகம் குர்ஆனை புறக்கணித்து விட்டது. யா அல்லாஹ், ஓதுவதை புறக்கணித்தது, படிப்பதை புறக்கணித்தது, ஆராய்ச்சி செய்வதை புறக்கணித்தது, அதன்படி தன்னுடைய வாழ்க்கையை செயல்படுத்துவதை புறக்கணித்தது, குர்ஆனை விட்டு தூரமாகி விட்டது யா அல்லாஹ் என்று நபிமார்கள் அல்லாஹ்விடத்திலே அந்த சமூகத்திற்கு எதிராக சாட்சி கொடுப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லுகின்றார். குர்ஆன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சதா நேரமும் தொடர்புபடுத்தக்கூடிய ஒரு அம்சம். மூமின்கள் காலை முதல் இரவு வரை குர்ஆனை ஓதிக்கொண்டே இருப்பார்கள், குர்ஆனை படித்துக் கொண்டே இருப்பார்கள், குர்ஆனை ஆராய்வு செய்து கொண்டே இருப்பார்கள். குர்ஆனோடு தான் அவர்களுடைய வாழ்க்கை இருக்கும். குர்ஆனை விட்டு அவர்களை பிரிக்க முடியாது. குர்ஆனை விட்டு அவர்களை பிரிக்க முடியாது. எந்த ஒரு மனிதனையும் எந்த ஒரு சமூகமும் குர்ஆனை விட்டு பிரிக்கப்படுகிறது, அந்த சமூகம் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கு உண்மையான அர்த்தம் அதுதான். குர்ஆனோடு தொடர்பு படுத்துதல். குர்ஆனை ஓதுறது மட்டும் நமக்கு கடமை கிடையாது. குர்ஆனை அரபியை பார்த்து ஓதி நன்மைகளை பெரும் நன்மைகளை சம்பாதிக்கணுங்கிறது மட்டும் ஒரு முஸ்லிமுக்கு அல்லாஹ் கொடுத்த கடமை அல்ல. குர்ஆனை ஓதுவது கடமை, குர்ஆனை படிப்பதும் கடமை, குர்ஆனை புரிவதும் கடமை, குர்ஆனுடைய கல்வி சபைகளிலே அமர்வதும் கடமை, குர்ஆனை செயல்படுத்துவதும் கடமை. எல்லா அம்சங்களையும் குர்ஆனை படிக்கிறது, குர்ஆனை மனனம் செய்கிறது, குர்ஆனுடைய அர்த்தங்களை தெரிந்து கொள்றது, குர்ஆனுடைய விளக்கங்களை தேடி செல்றது, குர்ஆனின்படி ஒவ்வொரு நாளும் தன்னுடைய வாழ்க்கையை சோதிடுவது மூமினுடைய பண்பு இது. லா இலாஹ இல்லல்லாஹ். ஆனா ரமதான் வந்துருச்சுன்னா உறுதி எடுத்துருவார். என்ன உறுதி எடுப்பாரு? ரமதான் முடிக்கிறதுக்கு ரமதான் முடிகிறதுக்கு முன்னாடி எப்படியாவது ஃபுல் குர்ஆனை ஓதி முடிச்சிடணும். அதுல போட்டி வர போடுவாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இஹ்லாஸோட இருந்துச்சுன்னா சரிதான், நீ எத்தனை குர்ஆன் முடிக்கிற, நான் எத்தனை குர்ஆனை முடிக்கிறேன்னு சொல்லு. லா இலாஹ இல்லல்லாஹ். ஆனா ரமதான் முடிஞ்சிருச்சுன்னா என்னைக்காவது நேரம் கிடைச்சாதுன்னா அசர் தொழுகைக்கு வந்தாருன்னா பரக்கத்துக்காக ஒரு ஆயத்தை ஓதிட்டு போவார். பரக்கத்துக்காக ரெண்டு ஆயத்தை ஓதுவாங்க. அல்லது எந்த சூறாலாம் செல்வம் கிடைக்கும் அந்த சூறாலான்னு சொன்னா மரிப்பு தொழுதுட்டு அதை ஓதாம. இப்படித்தான் சமூகம் மாறிடுச்சு. பரக்கத்துக்காகவும் தங்களுடைய வாழ்வின் அபிவிருத்திக்காகவும் மட்டும்தான் குர்ஆனை பயன்படுத்துகிறதே தவிர குர்ஆனை தங்களுடைய வாழ்க்கையாக இன்னும் மாற்றவில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்க. அதனால குர்ஆனை படிக்கிறது, குர்ஆனை ஓதுறது, குர்ஆனை மனனம் செய்யறது, குடும்பத்தார்களோடு உட்கார்ந்து குர்ஆனை அவங்களுக்கு ஓதி காட்டுறது, அல்லது பிள்ளைகள் குர்ஆனை ஓதுறதை நம்ம கேட்கிறது, அதான் மிகப்பெரிய மகிழ்ச்சி. அல்லாஹ்வுடைய தூதர் எத்தனை சஹாபாக்களை பார்த்து நீங்க ஓதுங்க நான் கேட்கிறேங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுக்கு இறக்கப்பட்ட குர்ஆன் நான் அதை வேறொருவரிடமிருந்து கேட்க வேண்டும் என்று விரும்புகிறேன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படித்தான் இப்போ குர்ஆனை கேட்கிறது, பிறர் ஓதி நம்ம கேட்கிறோம். தம்முடைய குழந்தைகளை மனைவிமார்களை உட்கார ஓத வச்சு நம்ம கேட்கிறோம். குர்ஆனை படிக்கிறோம், குர்ஆனை ஆராய்ச்சி செய்யணும். முடிந்த அளவு குர்ஆனுடைய அரபு மொழியை கற்று குர்ஆனுடைய விளக்கங்களை தேடுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ரமதானை வரவேற்பதற்கு ஒரு மூமின் செய்ய வேண்டிய மிக முக்கியமான காரியம். ஐந்தாவது, திக்ரை கொண்டு அதிகம் அதிகம் நம்முடைய நாவுகளை நனைய வைப்பது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், உங்களுக்கு ஒரு செயலை அறிவித்து தரட்டுமா? அது உங்களை சுத்தப்படுத்தும், அல்லாஹ்விடத்திலே உங்களுடைய அந்தஸ்துகளை அதிகப்படுத்தும், தரஜாத்துகளை அல்லாஹ்விடத்திலே அதிகப்படுத்தும். அது அல்லாஹ்வுடைய பாதையில் தங்கத்தையும் உணவு தானியங்களையும் கொடுப்பதை விட சிறந்தது. வ கைரில் லக்கும் மினன் தல்கவ் அதுவக்கும், ஒரு எதிரியை போர்க்களத்திலே சந்திப்பதை விடவும், அவரை அவர் வெட்டுவதை விடவும், இவர் அவரை வெட்டுவதை விடவும் சிறந்த ஒரு காரியத்தை அறிவித்து தரட்டுமா? சுப்ஹானல்லாஹ். என்ன கேள்வி பாருங்க. உங்களை அல்லாஹ்விடத்திலே சுத்தப்படுத்தக்கூடிய, உங்களுடைய உள்ளங்களை சுத்தப்படுத்தக்கூடிய, உங்களுடைய அந்தஸ்துகளை உயர்த்தக்கூடிய, உங்களுடைய அல்லாஹ்வுடைய பாதையில் தங்கத்தையும் உணவு தானியங்களையும் கொடுப்பதை விட, அல்லாஹ்வுடைய பாதைக்காக எதிரிகளை சந்திக்கக்கூடிய அந்த போர்க்களத்தை விட, அல்லாஹ்வுடைய பாதையிலே எதிரிகளை கொல்வது அல்லது அவர் எம்மை கொன்று ஷஹீதாக்குவது, இதை விட சிறந்த ஒரு காரியத்தை அறிவித்து தரட்டுமா? வதாலிக மா ஹுவ யா ரசூலல்லாஹ், அது என்ன அல்லாஹ்வுடைய தூதரே? திக்ருல்லாஹி அஸ்ஸ வஜல், அல்லாஹ்வை திக்ர் செய்வது சாதாரண ஒரு இபாதத் அல்ல, மிகப்பெரிய இபாதத் திக்ர். அல்லாஹ்விடத்தில் ஒரு அடியானை நெருக்கமாக்கக்கூடிய மிகப்பெரிய அம்சம். எந்த ஒரு மனிதன் தன்னுடைய நாவை அல்லாஹ்வை புகழ்வதற்காக அசைக்கிறானோ, அல்லாஹ் மலக்குகளிடத்திலே சொல்லுகிறான், இந்த அடியானோடு நான் இருக்கிறேன், இந்த அடியானோடு நான் இருக்கிறேன். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், சுப்ஹானல்லாஹில் அஸீம் பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. எவ்வளவு திக்ர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை புகழ்வதற்காக கூறியிருக்கிறார்களோ, இதை அனைத்தையும் பேணுதல். குறிப்பாக ஃபஜ்ருக்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் மிக முக்கியமான திக்ர்களை அறிவித்துக் கொடுக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று நூறு முறை சொல்லுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய பாவங்கள் கடலுடைய நுரையளவு இருந்தாலும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். இந்த திக்ர்களை நேரம் அதற்காக ஒதுக்கி அதை தனிமையிலோ அல்லது மக்கள் உட்கார்ந்திருக்கக்கூடிய சபைகளிலோ அந்த திக்கரை முறையாக பேணுதல் ரமதானுடைய மாதத்திற்காக எம்மை தயார்படுத்தக்கூடிய அம்சத்திலே வரும். ஆறாவதாக அல் இன்ஃபாக் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் அதிகம் அதிகம் செலவு செய்தல். இந்த பழக்கம் யாரிடத்திலே மற்ற மாதங்களில் இருக்கிறதோ அவர்கள்தான் ரமதானுடைய மாதத்திலும் அல்லாஹ்வுடைய தூதர் தூதரை போன்று செலவு செய்வார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய ரமதானுடைய செயல்பாடு வீசக்கூடிய வேகமான காற்றை விட அல்லாஹ்வுடைய பாதைக்காக செலவு செய்து கொண்டே இருப்பார்கள், அல்லாஹ்வுடைய பாதைக்காக கொடுத்து கொண்டே இருப்பார்கள். இந்த பழக்கத்தையும் ரமதானுடைய காலத்திற்கு முன்னால் கொண்டு வருதல். ஏழாவதாக நேரங்களை வீணடிக்காமல் இருத்தல். லா துலைவு அவ்காத்தக்கும், உங்களுடைய நேரங்களை வீணடிக்காது. ரமதானுடைய காலத்திலும் ரமதானுக்கு முன்னாலும் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான காரியம். இன்னைக்கு ரமதான் வந்தா நமக்கு என்ன தோணும்? அப்பா நல்லா தூங்கலாம்டா ஃபஜ்ருக்கு அப்புறம், ஃபஜ்ர்ல சஹர்ல தூங்குனா அந்த தூக்கத்துக்கு ஒரு ஒரு அந்த தூக்கத்தை மாதிரி எந்த தூக்கமுமே கிடையாது. சஹர் சஹரை முடிச்சுட்டு ஃபஜ்ரை தொழுதுட்டு தூங்குனா பத்து மணிக்கு எழுந்தா அதுதான் உண்மையான தூக்கம். அப்புறம் மதியம் ஆபீஸ்லாம் சில கம்பெனிகள்ல ஆஃப் வந்துடும். அவங்க ரெண்டு மணிக்கு தூங்கினா நாலு மணிக்கு எழுந்திருப்பாங்க. அப்போ அவங்க தூக்கம் எல்லாம் அவங்களுடைய ரமதான் எல்லாமே எதில் கழியும்? தூக்கத்திற்காகவே ரமதானை இன்று வைத்திருக்கிறார்கள். ரெஸ்ட் எடுப்பதற்காகவே ரமதானை இன்று பல முஸ்லிம்கள் கழிக்கிறார்கள். அதனால் ரமதானுடைய மாதம் வருவதற்கு முன்னால் நேரங்களை ஒதுக்கி நேரங்களை பண்படுத்தி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்கள பார்த்து இப்படி சொல்ல முடியாது. எப்படி சொல்ல முடியாது? இந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் இது செய்வாங்க, நாளைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் வேற செய்வாங்க. இந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை அப்படியே கட்டப்பட்டிருக்கும். இதில் இது செய்வாங்க, இதில் இது செய்வாங்க, இதில் இது செய்வாங்க, இதில் இதை செய்வாங்க, இதில் இதை செய்வாங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய மரணம் வரை அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை ஒரே மாதிரி இருக்கும். எம்மல மாதிரி கஷ்டம் வந்தா ஒரு ஒரு நிலைமை இபாதத்திலே, நன்மை அதிகமாக கிடைத்தால் அல்லது இன்பம் அதிகமாக கிடைத்தால் வேறொரு நிலைப்பாடு. இப்படி அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை இருக்காது. அதனால நேரங்களை சரியான முறையில் பேணி பாதுகாத்து கட்டமைக்க வேண்டும். வீணான காரியங்களை விட்டு விலக வேண்டும். குறிப்பா குறிப்பா வீட்டில தான் ஒரு பெரிய ஷைத்தானை வாங்கி வச்சிருக்கோமே, எல்சிடி எல்இடி இன்னும் எவ்வளவு எவ்வளவு மாடல்கள் பெருசெல்லாம் பெரிய ஷைத்தான் நம்ம வீட்டில் இருக்கிறது. டெலிவிஷன் மூடி இருக்கு. டெலிவிஷனை மூடி ரமதானுடைய மாதத்தில் எந்த காரணத்தை கொண்டும் டிவி திறக்கப்படாதுன்னு முடிவெடுத்திருக்கு. சிறந்தது அதுதான். மாறு ரமதானுடைய மாதம் வருவதற்கு முன்னால் நாம் செய்ய வேண்டியது டிவியை மூட்டை கட்டிடணும். மூட்டை கட்டினது மூட்டை கட்டினதாகவே இருக்கட்டும், ரமதானுக்கு பிறகு திறந்துடாது. எமக்கு தெரியாதா ஷைத்தான் டிவி பார்க்கறது ஹராம், நாடகம் பார்க்கறது ஹராம், சினிமா பார்க்கறது ஹராம், நமக்கு தெரியாதா? தெரியாதா? தெரியும். இருந்தாலும் செய்யணும். ஹராம் தான், இப்ப இல்லைன்னா நாளைக்கு விட்டுக்கலாம். லா இலாஹ இல்லல்லாஹ். அதனால் இந்த ஹராம்களை விட்டு ரமதானுடைய மாதம் வருவதற்கு முன்னால் விலகி விட வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை இதிலிருந்து பாதுகாப்பாராக. அதற்கும் மேல் எம்முடைய இன்றைய அன்றாட தொடர்பில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அம்சம் ஃபேஸ்புக். ஃபேஸ்புக்கை தயவு செஞ்சு ரமதான்ல திறந்துடாது. உங்களுடைய நேரங்கள் எல்லாம் அதிலேயே ஷைத்தானால இழுக்கப்படும். இன்னைக்கு அப்படித்தான் என்னுடைய வாழ்க்கை. காலைல ஃபஜ்ர் எழுந்து அவர் உது செய்கிறாரோ இல்லையோ, ஃபேஸ்புக்குடைய ஸ்டேட்டஸ்க்கு எவ்வளவு லைக் இருந்து லைக் விழுந்திருக்குன்னு பார்க்காம அவருக்கு நேரம் போகாது. அவர் போட்டோ அவர் அவர் போட்ட போட்டோக்கு எவ்வளவு கமாண்ட் இருக்குன்னு காலைல இப்ப எழுந்து முதல் வேலையா தான் பார்ப்பார். இரவுல தூங்கும் பொழுது ஸ்டேட்டஸை போட்டு தான் தூங்குவார். அவருடைய முழு வாழ்க்கையும், இன்றைய சமூகத்துடைய இளைஞர்களுடைய முழு வாழ்க்கையும் இதோடுதான் பயணிக்கிறது. அதில் ஹராமான காரியங்கள், பெண்களோடு பேசுதல், பெண்களோடு பழகுதல், மார்க்க நிகழ்ச்சிகளை பகிர்ந்து கொள்ளுதல், அது வேற நன்மையான காரியம். இருந்தாலும் ரமதானுடைய மாதம் வருவதற்கு முன்னால் இதனுடைய தொடர்பை கொஞ்சம் துண்டிச்சிருக்கு. பெரிய ஷைத்தானுக்கு சின்ன ஷைத்தான் அது. இந்த தொடர்பை கொஞ்சம் குறைத்து ரமதானுடைய மாதத்திற்காக தயாராகுங்கள். ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸ் எல்லாம் கொஞ்சம் காலத்துக்கு நிப்பாட்டி வைங்க ரமதான் வரைக்கும். அதுக்கப்புறம் மார்க்க நிகழ்ச்சிகளை பகிர்ந்து கொள்ளலாம். அதாவது ஏதாவது மார்க்க பயான்களை போடுவதற்கு உள்ளே சென்று விட்டு எல்லாம் பாதுகாத்துன்னு வெளியே வந்துடும், அவ்வளவுதான். அதுக்கு மேல ரமதான் ஃபேஸ்புக்குகள்ல ரமதானுடைய காலத்தை கழித்து விடாதீர்கள். ஷைத்தான் அதிலேயே உங்களுடைய நேரங்களை இழுத்து விடுவார். இது போன்ற இணையதளங்கள், ட்விட்டரா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், வாட்ஸ்அப்பா இருக்கட்டும், எல்லாத்தையும் வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் போட்டுருங்க, இன் ரமதான் நோ டிஸ்டர்ப். அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். ரமதானுடைய மாதங்களிலும் ரமதானுடைய முன்னாலும் நேரங்களை சரியான முறையில் பயன்படுத்துதல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மேலே சொன்ன யார் ரமதானுடைய மாதம் வந்தடைந்தும் அவர்களை விட்டு ரமதானுடைய மாதம் கடந்து செல்கிறது, அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் என்றால் அவர்கள் நாசமாகி விடுவார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்கணும். அதற்கு முன்னாடி எட்டாவது ஹுஸ்னுல் குலுக், நல்ல குணங்களை கையாளுதல், உதவி செய்தல், அன்பை பரிமாறுதல், மனைவிமார்களிடத்திலே குழந்தைகளிடத்திலே அன்போடு பாசத்தோடு நடந்து கொள்தல், பொறாமைகள், பெருமைகள், பேராசைகள் அல்லது பிறருடைய உள்ளங்களை காயப்படுத்துதல், கெட்ட வார்த்தைகள் பேசுதல், எல்லாற்றை விட்டையும் நல்ல குணங்களாக ரமதானுடைய மாதம் வருவதற்கு முன்னாலேயே எம்மை தயார்படுத்திக் கொள்ளணும். ஒன்பதாவது அத்துவா, ரமதானுடைய மாதத்தை அடைவதற்கு துவா செய்யணும். ஏன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பலரை நீங்கள் பார்க்கலாம், பிறை தெரிந்திருக்கும், அவருடைய ஜனாசா செய்தி ஜனாசா செய்தி அறிவிக்கப்படும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய பாக்கியம் ரமதானை அடைவது. ரமதானை அடைவது மிகப்பெரிய பாக்கியம். அல்லாஹ் எமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக, அல்லாஹ்வுடைய நம்முடைய நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்காக, சொர்க்கத்திலே எம்மை எம்முடைய பெயர்களை பதிவு செய்து நரகத்திலிருந்து எம்மை பாதுகாப்பதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அருள் ரமதானை அடைந்து ரமதானை முழுமைப்படுத்துதல்.
அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க, அல்லாஹ் என்னுடைய உயிர்களை, எங்களுடைய வாழ்க்கையை ரமதான், இந்த ரமதான், அடுத்த ரமதான், ரமதானுடைய பல ரமதான்களை அடைவதற்கு எங்களுக்கு அருள் செய்வாயாக. இந்த வரக்கூடிய ரமதானை அடைந்து அதை முழுமையாக பயன்படுத்தி எங்களுடைய குடும்பத்தார்களும் நாங்களும் அந்த ரமதானிலே நீ கொடுக்கின்ற சிறப்புகளையும் அன்பளிப்புகளையும் பெறுவதற்கு எங்களுக்கு நீ உதவி செய்வாயாக என்று அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். எம்மால் எதுவும் செய்ய முடியாது அல்லாஹ் நாடாதவரை. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அறிவித்துக் கொடுத்தார்கள், அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத். யா அல்லாஹ், எனக்கு நீ உதவி செய், உன்னை உனக்கு நன்றி செலுத்துவதற்கு, உன்னை புகழ்வதற்கு, நல்ல முறையில் வணக்க வழிபாடுகளை செய்வதற்கு எனக்கு நீ உதவி செய். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக. இந்த துஆவை அதிகம் அதிகம் ரமதானுடைய மாதங்களுக்கு முன்னாடியும் ஓதி ரமதானுக்காக உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். முதலாவதாக தௌபா, அல்லாஹ்வை நோக்கி திரும்புதல். இரண்டாவதாக தொழுகைகளை, பரதான தொழுகைகளை பேணி பாதுகாத்தல். மூன்றாவதாக நஃபிலான தொழுகைகளிலே நம்முடைய வாழ்க்கையை வழக்கமாக்குதல். நான்காவதாக குர்ஆனோடு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தொடர்பை அதிகப்படுத்துதல். ஐந்தாவதாக அதிகம் அதிகம் அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்த திக்ர்களை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருதல். ஆறாவதாக அதிகம் அதிகம் செலவு செய்தல். ஏழாவதாக ரமதானுடைய மாதத்திற்கும் அதற்கு முன்னாலேயும் நேரங்களை வீணடிக்காமல் நேரங்களை சரியான முறையில் வணக்க வழிபாடுகளை கொண்டு கட்டமைத்தல். எட்டாவதாக நல்ல குணங்களோடு ரமதானுக்கு முன்னால் நம்முடைய வாழ்க்கையை தயார்படுத்துதல். ஒன்பதாவதாக அதிகம் அதிகம் பிரார்த்தனை அல்லாஹ்விடத்திலே செய்தல். இந்த வழக்கத்தின்படி யார் ரமதானை அடைகிறார்களோ, ரமதானுடைய மாதம் யாரை வந்தடைகிறதோ அவர்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அருள் உடையவர்களுடைய கூட்டத்தில் அவர்கள்.